வணக்கம். என் பெயர் மோ. பிரதிக்ஷா. சேலம் மாவட்டம் காமோரூர் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். சிலம்பம் கராத்தேவில் இந்திய அளவில் 60க்கும் மேற்பட்ட தங்கப்பதக்கங்களையும், சர்வதேச அளவில் 8 தங்கப்பதக்கங்களையும், 7 உலக சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றிருக்கிறேன். இதற்காக தமிழக அமைச்சர் ஐயா செஞ்சி மஸ்தான் அவர்கள் மதிப்புறு முனைவர் பட்டமும், புதுவை ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜ் அவர்கள் விருது வழங்கி பாராட்டினார்கள். சிங்கப்பெண் விருது உட்பட 100க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருக்கிறேன். 30/3/2024 ஒசூரில் தமிழக குரல் இணையதளம் சார்பில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் நம்பிக்கை நாயகி விருது வழங்கப்பட்டது. இந்த விருது அடுத்து என்னுடைய விளையாட்டு சாதனைக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக அமைகிறது. தமிழக குரல் ஆசிரியர் ஐயா வினோத்குமார் அவர்களுக்கும் மற்றும் விழா குழுவினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தாய் பிறந்த மண்ணில் இந்த விருதை மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதுகிறேன். All thanks you Tamilaga Kural.